நாங்க செஞ்சோமா நீங்க செஞ்சோமா இப்படின்னு கேட்டா இது என்ன, இது நமக்கு சொல்லி தந்தது மாத்தமா இருக்குன்னு கேக்குறாங்க. அப்ப அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்போது நல்லா கவனிக்கணும், இன்னஹும் லயஅலமூனல் ஆன் இன்னஹும் லயஸ்மஊனல் ஆன், இப்போது நான் சொல்வதை அவர் கேட்கிறார்கள். பாருங்க அந்த வார்த்தையை பாருங்க, இப்போது எனக்கு கேட்கணும், எப்போதும் கேட்கல சொல்ல வேண்டிய மொட்டையை சொல்ல வேண்டியதானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை கூட என்ன செய்யாது, வேஸ்டா வராது. எப்படி சொல்றாங்க தெரியுமா? இப்போது இன்னஹும் லயஸ்மஊனல் ஆன், இப்போது அவர்கள் நான் கூறுவதை செவிமடுக்கிறார்கள். அதை கூட ஆயிஷா நாயகி மறுத்துறாங்க. செவிமடுக்கிறார்கள் சொல்லல, அறிகிறார்கள் விளங்குகிறார்கள் தான் சொன்னாங்கன்றாங்க. அந்த சர்ச்சைக்கு போக வேணாம், செவிமடுக்கிறார்கள் வச்சுக்குவோம், ஒன்னும் குழப்பம் கிடையாது. ஏன்னு கேட்டா எப்ப இந்த அடிவதெல்லாம் வரப்போகுது? இந்த முன்கர் நக்கீர் விசாரணை பற்றி வரக்கூடிய Hadhees இருக்கு பாருங்க, திருமதியில வந்திருக்குது 1071வது Hadhees. அதே மாதிரி இப்னு ஹிப்பான்ல வந்திருக்குது. பலமான அறிவிப்பாளரை கொண்டது. அதாவது நல்லடியாரை வந்து அல்லாஹ் வந்து தூங்க வச்சு போடுறான், கெட்டவரா இருந்தா இழுத்து போட்டு உதைக்கிறான் அப்படின்னு வருது. அந்த Hadhees ஐ வச்சு பார்க்கும் பொழுது எல்லாம் அப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. எல்லாம் அதாவது சலவாத்து சொல்றது மேட்ச் ஆகுது, அதுக்கு விளக்கம் கிடைச்சு போச்சு. அப்ப கபராளிகளுக்கு ஏன் சலான் சொல்றோங்கிறதுக்கு விளக்கம் கிடைச்சு போச்சு. அப்ப செருப்போசைங்க மையத்து கேட்குதுங்கிறது விளக்கம் கிடைச்சு போச்சு. அதே நேரத்தில் அபுஜஹ்ல்ட்ட ஏன் பேசுனாங்கிறது எதுவும் முரண் இல்லை. எல்லாம் எதுவும் உன்னோட ஒரு மோத விட்டு பார்க்க தேவையே இல்லை. கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க, முடிஞ்சு போச்சு கதை. நல்லவனும் கேட்க மாட்டான், கெட்டவனும் கேட்க மாட்டான், முடிஞ்சு போச்சு கதை. வேற என்ன, கொஞ்ச நேரம் கேட்பான். அது எந்த கொஞ்ச நேரம் விசாரணைக்கு ஆளை உட்கார வச்சு என்னப்பா செய்தி அந்த கேள்வி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் கேட்க வைக்கும். அதனால போட்டவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அபூஜஹல்ட்ட பேசினாங்க. இப்போது கேட்கிறார்கள் அந்த வார்த்தையை என்ன செஞ்சாங்க, யூஸ் பண்ணாங்க. இவ்வளவு தெளிவா அந்த மார்க் இருக்குல்ல, ஏன் போட்டு குழப்பணும்? கேட்கணும் ஒருத்தன், கேட்காதுன்னு ஒருத்தன், இப்படி சண்டை போட்டு நம்ம இருக்கணுமா? அந்த அடிப்படை ஈமான பாதிக்கிற ஒரு விஷயத்துல இவ்வளவு குழப்பம் நமக்கு தேவையா? இதுதான் விஷயம். அப்ப கேட்கிறது அடிபட்டு போய்விடுமே ஆனால், கேட்க மாட்டார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்து விடுமையானால், அப்ப என்ன முடிவுக்கு வர்றது? அவர் மகானாவே இருக்கட்டுமே, இறந்து போனவர்கள் செவி ஏற்கவே மாட்டார்கள். மூத்துனால் அர்த்தமே காது கேட்காத அர்த்தம், இதான் அர்த்தம், முடிஞ்சு வச்சுக்கிறது. அடுத்து என்ன, மூத்தா போனால் இன்னொன்னு செய்ய மாட்டார், பேச மாட்டாராம். அல்ல சொல்லி காட்டுறான் பாருங்க, மூத்தா போனவர் யாரா இருந்தாலும் செய்ய மாட்டாரு, பேச மாட்டார். Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சூரத்துல் அன்ஆம் 111வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வலவ் அன்சல்னா இலைஹிமுல் மலாயிகத்த. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை நபின்னு சொல்றாங்க, நம்ப மறுக்கிறாங்க, ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலவ் அன்சல்னா இலைஹிமுல் மலாயிகத்த, மலக்குகளை கேட்டாங்களே நேரடியாக கொண்டு வர சொல்லி, அதே மாதிரி மலக்குகளையே நேருக்கு நேரம் கொண்டாந்து நிப்பாட்டினாலும் வ கல்லமஹுமுல் மௌத்தா, செத்தவர்கள் மௌத்தானவர்கள் இவர்களோடு பேச வைத்தாலும் அல்லாஹ் சொல்றான், வ ஹஷர்னா அலைஹிம் குல்ல ஷையின் குப்லா, எல்லா பொருட்களையும் நேருக்கு நேரே கொண்டாந்து நிப்பாட்டி நிப்பாட்டி காட்டினாலும் மாக்கானு லியுமினு, இவர்கள் ஈமான் கொள்ள போவதில்லை. இல்லா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர ஈமான் கொள்ள மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நடக்காத விஷயத்துக்கு சொல்றான். என்ன நடக்காத விஷயம்? மனிதன்ட்ட மலக்கே நேரடியா வந்து நாங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கன்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டான். மலக்கே இவர்கள்ட்ட வந்தாலும் சரி, செத்தவர்களை இவர்கள்ட்ட பேசினாலும் சரி, ஈமான் கொள்ள மாட்டார்கள். செத்தவர்கள் பேசுறது என்பது நடக்காதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால நடக்காத ஒன்று சொல்றான், நடக்காத ஒண்ணுடா இது, இதையே நான் நடத்தி காட்டினாலும் கூட நீ நம்ப போறதில்லை. செத்த பாடியெல்லாம் எந்திரிச்சு பேசி பேசி மோத்தா போதுன்னு வைங்க. ஒருத்தன் சாகுறான், செத்தவன் எந்திரிச்சு நம்ம தப்பான கொள்கையில இருந்துட்டோம், இன்னுமே இதான் கரெக்டான கொள்கைன்னு மன செத்துட்டான். அப்ப நம்புவானா? நம்ப மாட்டான். நல்லா சொல்றான். செத்தவனை பேச வச்சாலும் மலக்கே வந்து நேர சொன்னாலும் இவர்கள் நம்ப போவது இல்லை, செத்த ஆள் பேச மாட்டாங்க அப்படின்னு தெளிவா தெரியுது. சூரத்து ராது 31ல முதல் சொன்னது அண்ணா 111. சூரத்து ராது 31 அல்லாஹ் சொல்றான், வலவ் அன்ன Quran ன் சுயிரத்து பிகில் ஜிபால் அவ் குத்தியாத்து பிகில் அர்வு அவ் குல்லிம பிகில் மௌத்தா. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னா, இப்போ ஒரு Quran உங்களுக்கு தந்திருக்கிறோம், இந்த Quran ஓதி படிச்சு விளங்கி அமல் செய்யறதுக்குரியது. இதுக்கு பதிலா வேற ஒரு Quran உனக்கு தரணும்னு வச்சுக்கிடுவோம். எந்த Quran அது? சுகீரத்து பிகில் ஜிபால். அந்த Quran ஐ கொண்டு போய் மலையை கூட பெயர்த்துடலாம். ஒரு Quran நல்லா தர்றான், இது கொண்டு வச்சா மழை பெயர்ந்துரும். அப்படி ஒரு Quran ஐ தர்றோம்னு வச்சுக்க. அல்லது குத்தியாத்து பிகில் அருள், பூமியவே ரெண்டா பிளக்கக்கூடிய ஒரு Quran ஐ கொடுக்குறோம், இதை கொண்டு ஒரு போட்டா ரெண்டா பிளந்துரும். அப்படி ஒரு மந்திர பொருளா Quran ஐ தர்றோம். அல்லது குல்லிம பிகில் மௌத்தா, செத்தவன் மேல வச்சோன்னா பேசிடுவான், அப்படியான ஒரு Quran. அப்படி ஒரு Quran ஐ தந்தாலும் இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். Quran ஐ தரும் பொழுது மலையை பெயர்த்து எடுத்து செல்லக்கூடிய Quran ஐ தந்தாலும் சரி, பூமியை ரெண்டா பிளக்கிற Quran ஐ தந்தாலும் சரி, பேச வைக்கக்கூடிய ஒரு Quran ஐ தந்தாலும் சரி, இவன் ஈமான் கொள்ள போவதில்லை அப்படிங்கிற கருத்துப்பட அல்லாஹ் சொல்லி, பேசுற செத்து போன ஆட்களுக்கும் பேச்சுக்கு சம்பந்தம் கிடையாது, கேட்காது, ரெண்டாவது பேச இயலாது, அதையும் சொல்லிவிட்டான். அதுக்கு அடுத்தது பேசுறது போயிட்டு போகுது, உணர்வாங்களா? அது முக்கியமானதுல. காதால கேட்காட்டா கூட விளங்குவாங்க, எல்லாம் காட்சிகளா தெரியலாம்ல. என் குருட்டு பயலுக்கு வந்து எழுதி கேட்டா தெரியாதா? செவிட்டு பயலுக்கு செவிட எழுதி கேட்கலாம்ல, அந்த கோரிக்கைய வேற ஒரு வழியில காட்டலாம்ல, மூளையை கொண்டு சிந்திச்சு சிலதை செய்யலாம்ல. அவங்களோட காது தாங்க அடப்பட்டிருக்குது, அந்த அறிகிற ஆற்றல் ஒன்றும் குறை இல்லைன்னு சொல்லுவான். காது தானே கேட்கான்னு இருக்கு, காது கேட்காட்டி எல்லாம் போச்சுன்னு அர்த்தமா? காது கேட்கான்னு சொன்னதுல இருந்து மத்தெல்லாம் இருக்குன்னு தெரியல. ஒருத்தன் லாஜிக் பேசுற நினைச்சுக்கிட்டு காது கேட்கான்னு சொன்னதுல இருந்து மத்ததெல்லாம் இருக்குதுல அப்படின்னு சொல்லுவான். எல்லாம் இல்லைங்கிற அல்ல, அதுக்குதான் ஒண்ணு ஒண்ணே சொல்றான். இப்படிலாம் கிறுக்குத்தனம் பண்ணுவாங்கன்னு எல்லாத்தையும் சொல்லி சொல்லி ஒண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுங்கிறான். இப்ப பாருங்களேன், இப்ப உசைர் நபி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த உசைர் நபிங்கிறவர் வந்து ஒரு கிராமத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. பால் அடைஞ்சு கிடக்குது. பால் அடைஞ்சு கிடந்த உடனே அவர் கேட்கிறார், அவு கல்லதி மர்ர அலா கரியா, ஒரு கிராமத்திலே கடந்து சென்றார். ஓய்ய காவியத்துனலா உருசியா, அது வந்து வேரோடு விழுந்து கிடக்கிறது, தரமட்டமாக விழுந்து கிடக்கிற ஊரை பார்க்கிறாரு. கால அண்ணா யுஹி ஹாதிஹில்லாஹு பாத மூத்தியா, இந்த ஊரு நாசமா போச்சு, இதுக்கு பிறகு எப்படி எல்லாம் இந்த ஊரை வந்து உயிர்ப்பிப்பான், இந்த ஊரை எப்படி உயிராக்குவான், செழிக்க செய்வான்னு கேட்கிறார். அப்ப உடனே அல்லாஹ் அமாத்தஹுல்லாஹு மிஅத்த ஆமின், 100 ஆண்டுகள் அவரை எல்லாம் நினைச்சிட்டான், மூத்தாக்கி விட்டான். அன்னைக்கு மூத்தாக்குனவன் 100 வருஷமா அப்படி உடம்பு போட்டு விட்டான். 100 வருஷம் கழிச்சு எல்லாம் உசுர கொடுக்குறான். அப்ப சும்ம பாசஹு, 100 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை எழுப்பி கால கமலவிஸ்த, நீ எவ்வளவு நாள் தங்கனப்பா அப்படின்னு கேட்கிறான். கால லபிஸ்து யௌமன் அவ் பால யௌமின், ஒரு நாள் அரை நாள் தங்கியிருப்பேன், அவ்வளவுதான் தூங்கியிருப்பேன் அப்படிங்கிறார். இப்ப எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, உசைருடைய இது இந்த செத்து போன இறந்து போன ஆட்களை போய் கூப்பிடுறானே, அந்த நம்பிக்கை 1% கூட சரியில்லைங்கிறதுக்கு இதுக்கு மிஞ்சின ஒரு ஆதாரம் தேவையில்லை. ஏன்னு கேட்டா இந்த பாடி இன்னும் பூமிக்குள்ள அடக்கப்படல. நல்லா கவனிக்கணும். உசைர் நபியுடைய பாடி பூமிக்கு மேலேயே தான் கிடக்குது. இந்த பூமிக்கு மேலே கிடக்கிற அந்த பாடிக்கு வந்து என்ன தெரியல, தன்னை கடந்து 100 வருஷம் போயிருக்குங்கிறது தெரியல. இத்தனை வருஷம் நம்ம கடந்து போயிட்டோம் அப்படிங்கறத விளங்க முடிஞ்சா விளங்க முடியல. அப்புறம் கேட்கிறான் அல்லாஹ், எவ்வளவுப்பா நீ 100 வருஷம் தங்கி இருக்க தெரியுமா? ஒரு நாள் அரை நாளா? 100 நாள் இல்ல, 100 வருஷமா, 100 வருட காலம் உன்னை கடந்திருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு, பொன்முறையிலா தாமிக்க ஷராபிக்க லம்யத்த சன்ன, நீ கொண்டு வந்த உணவையும் பானத்தையும் பார், அது இன்றும் கெட்டு போகவில்லை. ஒன்முறையிலா ஹிமாரிக்க, உன்னுடைய கழுதையை பார், அது கெட்டு போச்சு இப்ப அப்படின்னு சொல்லிட்டு, ஒளி நஜ அலக்க ஆயத்தல் லின்னாஸ், இதை உனக்கு உன்னை மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஆக்குகிறேன், மக்களுக்கு ஒரு படிப்பனை ஆக்குகிறேன், கபூர் வணங்கிகளுக்கு. அதான் ஆயத்தல் லின்னாஸ்ங்கிறது. உன்னை எதுக்கு இப்படி ஆக்கியிருக்கிறேன்னு கேட்டா ஆயத்தல் லின்னாஸ், எதுக்கு இந்த அற்புதத்தை எல்லாம் நீங்க தேவையா? இது ஒரு ஆள் போனவர் சாவடிச்சு 100 வருஷம் கழிச்சு எழுப்புறது தேவையா? இல்ல, நமக்கு சொல்லித் தர்றதுக்காக வேண்டி. இப்படிலாம் கபரை கட்டிட்டு அழுகுற ஒரு கூட்டம் வரும், அவங்களும் திருந்தி சொர்க்கவாசிகள் ஆகட்டுங்கிறதுக்காக வேண்டி அவர் மூலமா ஒரு காட்சியெல்லாம் காட்டுறான். சொன்னா விளங்காது, விஷுவல் இருந்தா தான் மனசுக்கு பதியும். விஷுவல் காட்சி ஒண்ணு கொண்டே விடு, சும்மா அறிவுரையா சொல்லக்கூடாது. ஒரு சம்பவமா இருந்தா மனசுல என்ன செய்யும், பளிச்சுண்டு பதியும். அப்படியா விளங்கிருங்கடா இந்த பாரா உசைரு ஒரு நபி, அல்லாஹ்வுடைய நல்லடியார், அல்லாஹ்வுடைய மகன் சொல்றாங்க. அந்த ஆளு 100 வருஷம் போட்டு வச்சிருந்தேன், எத்தனை வருஷம் கடைஞ்சின்னு அவர் தெரியல, என்ன கதி ஆகும்னு அவருக்கு தெரியல. பிறகு வந்து நான் அவருக்கு உயிராய் காட்டினேன்னு சொன்ன உடனே அப்பதான் பலம்மா தபையன் லஹு, இது தெரிந்து கொண்ட பிறகு கால ஆலம் அன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ்வுக்கு எல்லாத்துக்கும் சக்தி இருக்கு, நான் இப்ப விளங்கிட்டேன்னு சொன்னாராம். இது சூரத்துல் பக்கராவுல 259வது வசனத்துல, பக்கரா சூராவுல 259வது வசனத்துல இந்த டாபிக் எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப காதும் கேட்காது, விளங்க 100 வருஷம் கடந்திருக்க அவரை. எத்தனையோ காற்றுகள், மழை, புயல், வெள்ளம் என்னென்னோ நடந்திருக்கும் 100 வருஷத்துல. 100 வருஷத்துல வெயில் அடிச்சிருக்கும். இந்த வெயில் சுடலை வேற, வெயில தன் மேல அடிக்குன்னு விளங்க இல்லை. இது ஒரு டெம்பரரி மௌத்துன்னு சொல்ல போனா, அல்ல திரும்பி எழுப்புறதுங்கிற எண்ணத்துல மௌத்தாக்குனது, திரும்ப எழுப்ப மாட்டேங்கிற எண்ணத்துல மௌத்தாக்குனது இல்ல. 100 வருஷம் தான், லட்சக்கணக்கான வருஷத்துக்கு மௌத்தானாலும் கேட்குங்கிறாங்க. எப்படி கதைன்னு பாருங்களேன். அவருக்கு வெயிலும் தெரியல, மழையும் தெரியல, புயலும் தெரியல, என்னென்னோ கிளைமேட்லாம் மாறி இருக்குது, பாடி எப்படி கிடக்கிறார். இதுதான் பெரிய இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள், உணர மாட்டார்கள், விளங்க மாட்டார்கள்.
திருக்குரான் தமிழாக்கம் தயாராகிவிட்டது. 8வது பதிப்பு. அனைவருக்கும் புரியும்.